வாழ்க்கையிலே பலர் கூட்டமாக தனியேதான் வாழ விரும்புகிறார்கள். உதாரணமாக தீவுகளில் வாழும் அந்த மக்கள் சென்டினல் ஐலாண்ட் என்ற ஒரு ஒரு தீவு இருக்கிறது அந்தமானில். அதுவே ஒரு தீவு தான். அதுக்குள்ளே அருகாமையிலே ஒரு தீவு. அங்கே வாழும் மக்கள் யாரையும் உள்ளே வர அனுமதிக்கவில்லை. அவர்கள் தனித்தே வாழ்கிறார்கள். அதுபோல பல நாடுகளில் பல மலை பிரதேசங்களில் தனித்தே வாழ விரும்புகிறார்கள். கூட்டம் கூட்டமாக மற்ற மக்களுடன் மற்றவர்களுடன் அவர்கள் சேர்ந்து வாழ விரும்புவதில்லை. அது ஏனோ அவர்களுக்கு பிடித்தமாக இருக்கிறது. நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய ரயிலிலோ அல்லது வேறு இடத்திலோ இந்த நரிக்குறவர்கள் யாருடன் சேர்வதில்லை. அவர்களுக்கென்றே ஒரு தனி வாழ்க்கை, தனி குடும்பம், இப்படித்தான் இருக்கிறார்கள். பாலி தீவு இந்தோனேஷியாவில் இருக்கிறது. அங்கேயும் சில தீவுகள், அங்கே ஆயிரக்கணக்கான தீவுகள் இருக்கிறது. அதில் பல தீவுகளில் யாருமே வாழவில்லை. செலிபசி என்ற ஒரு தீவும் இருக்கிறது. அங்கே வெறு குறைவான மனிதர்கள்தான் அங்கே வாழ்கிறார்கள். சிலவாசி, அந்த இடம் பேர் சிலவாசி. நான் வீடியோ எல்லாம் பார்த்திருக்கிறேன். அங்கே கோயிலெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் குறைந்த அளவிலான மக்கள்தான் அங்கே வாழ்கிறார்கள். கொடைக்கானலிலே, தொட்டபெட்டா போன்ற சில கிராமங்களிலே மக்கள் அவர்கள் தனித்தே வாழ விரும்புகிறார்கள். சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட எங்கே மலை தொலைதூர கிராமங்களுக்கு, மலை கிராமங்களுக்கு அவர்கள் ஓட்டுப்பெட்டியை சுமந்து சென்றார்கள் என்பதாக நாம் செய்தியில் பார்த்தோம். அதுபோல சில மக்கள் கூட்டம் தனித்து வாழவே விரும்புகிறார்கள். மற்றவருடைய கலாச்சாரமோ அவர்களுடைய வாழ்க்கை முறையோ நமக்கு தேவையில்லை என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதில் என்றும் தவறு இல்லை. இது அவர்களுடைய விருப்பம். நம் வாழ்க்கை நம்முடையது, அவர்கள் வாழ்க்கை அவர்களுடையது. இதில் விமர்சனம் சொல்வதற்கோ செய்வதற்கோ கருத்து சொல்வதற்கோ எதுவும் இல்லை. அதுவே.